அனைத்து வாசக அன்பர்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு வைகாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள் புதன் வாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஜூன் மாதம் நாலாம் நாள் புதன்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம். திதி அதிகாலை ரெண்டு ஐந்து வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் அதிகாலை நாலு ஐம்பத்தி ரெண்டு வரை பூரம், பின்பு உத்திரம். யோகம் காலை பதினொன்று இருபத்தாறு வரை வஜ்ரம், பின்பு சித்தி. கரணம் அதிகாலை ரெண்டு ஐந்து வரை பவம், பின்பு பிற்பகல் ரெண்டு நாற்பத்தி ஒன்று வரை பாலவம், பின்பு கோலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம் அவிட்டம். கோச்சாரம் சுக்கிரன் மேஷத்திலும், சூரியன் புதன் ரிஷபத்திலும், குரு மிதுனத்திலும், செவ்வாய் கடகத்திலும், சந்திரன் கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நகர நேரம் பகல் பத்து முப்பது முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை. மீண்டும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. சுபம்.